வணக்கம், நான் உங்கள் Ramanan. Welcome to P Y K Yoga and Astrology Centre. இப்போது கன்னியா மாத பலன், அதாவது புரட்டாசி மாதம் துலா ராசி அன்பர்களுடைய பலனை நம்ம பார்ப்போம். துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது சித்திரை மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சுவாதி நான்கு பாதங்கள், அதே மாதிரி விசாகம் மூன்று பாதங்கள் கொண்டது துலா ராசி. இது சுக்கிரனுடைய மூல திரிகோண ஸ்தானம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து இவங்களுக்கு பாதகாதிபதியான சூரியன் போய் உட்கார்றார். பன்னெண்டு கூடிய புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துலையே வந்து உட்கார போகிறார் செப்டம்பர் பத்தொம்போதுக்கு அப்புறமாக. கேது பகவான் ஆல்ரெடி அங்கேயே இருக்கார். இவங்களுடைய ராசிபதி ராசியாதிபதியான சுக்கிரன் வந்து பன்னெண்டில் இருக்கார். செப்டம்பர் பத்தொம்போதுக்கு அப்புறமா ராசிக்கு வர்றார். திரும்பி அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு போகிறார், இவங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு. ஐந்தாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வந்து உச்சம் பெற்று வக்ரமாக இருக்கார். ஆறாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். இவங்களுக்கு ஆறு மூணு கூடிய குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். இவர் வந்து வக்ரமாறார் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி. இவங்களுக்கு ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் வந்து இவங்களுடைய ஒம்போதாம் இடத்துல இருக்கார். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த இந்த காலகட்டம் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறமா ராசி அதிபதியான சுக்கிரன் வந்து ராசிக்கே வரக்கூடிய ஒரு காலம். அதே மாதிரி பாக்யாதிபதியான புதன் வந்து இவங்களுக்கு வந்து ராசிக்கு வர்றார் அக்டோபர் ஆறுக்கு அப்புறமாக. இந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தனவரவு நன்றாகவே வரும். அதே மாதிரி தொழில் விருத்தி நன்றாகவே இருக்கும். இவங்களுக்கு பிள்ளைகள்கிட்டேருந்து பேரன் பேத்திகள்கிட்டேருந்து வரக்கூடிய குதூகலங்கள் இவங்களுக்கு நன்றாகவே கிடைக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவ். இவங்களுக்கு வந்து பாதகாதிபதியான சூரிய பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறையிறது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிவர்த்தியை கொடுக்கும். போன போன மாதம்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு ஹெல்த் கன்ஸ்ட்ரெயின், ஏதாவது ஒரு டாக்டருக்கு வந்து செலவழிக்க வேண்டியது, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருந்திருக்கும். இல்லை இவங்களுக்கு வந்து மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்திருக்கும். அதிலிருந்தெல்லாம் நிவர்த்தி பெற்று இவங்களுக்கு வந்து இந்த இந்த மாதம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு குதூகலமான ஒரு காலமாகவே இருக்கும். ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து அக்டோபர் பதினாலாம் தேதி அன்னைக்கு போகிறார். அது வரைக்கும் இவங்களுக்கு வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்களோ, பிஸ்னஸ் டேர்ம்ஸில் இருக்கலாம், இல்லை சொந்த வாழ்க்கையில் இருக்கலாம், அது எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கிறதுக்குரிய ஒரு காலம். இவங்களுக்கு ஆல்ரெடி ஐந்தாம் இடத்துலையே வந்து சனீஸ்வரர் இருக்கார். இவங்களுக்கு ஏழு கூடையவர் வந்து ஒம்போதாம் இடத்துல இருக்கார். இவங்களுக்கு வந்து பன்னெண்டு கூடிய புதன் வந்து பன்னெண்டுலேயே இருக்கார். இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான காம்பினேஷன். ஃபாரின் போகணும்னு நினச்சி விசாக்காக வேண்டி அப்ளை பண்ணவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்களுக்கு வந்து விசா கிடைக்கும். இவங்களுக்கு வந்து அதற்குரிய பாசிட்டிவ் நோட்டெல்லாம் இவங்களுக்கு வந்து வரும். அதே மாதிரி கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்க, துலா ராசி அன்பர்களுக்கு கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அக்டோபர் பதினஞ்சுக்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து வரன் அமையறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ஏழு குடையவர் வந்து பாக்கியஸ்தானத்தில் ஒம்போதாம் இடத்துல இருக்கார். புதன் வந்து அந்த வீடு கொடுத்த புதன் வந்து அக்டோபர் ஆறாம் தேதி ராசிக்கு வராரு. ஸோ இந்த இந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு வந்து வரன் தேடின்னு இருக்கிறவங்களுக்கு வரன் கிடைப்பதற்குரிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதை வந்து கரெக்டான வரன் வருவாங்க, அதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல காலம். ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரனே போகும் காலம், அதாவது அக்டோபர் பதினாலாம் தேதி. அப்போ குருவும் சுக்கிரனும் பார்த்துக்கக்கூடிய பார்த்துக்கக்கூடிய ஒரு ஒரு காலமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் வந்து பதினஞ்சாம் தேதி சனி நம்ம குரு பகவான் வந்து வக்ரமாகக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குது. ஸோ ஒரு சின்ன சின்ன இன்னல்கள், அதாவது சகோதரிகள்கிட்டேருந்தோ சகோதரர்கள்ட்டேருந்தோ இல்லை மாமா ஸ்தானத்தில் தாய் மாமா ஸ்தானத்தில் இருக்கிறவங்கள்ட்டேருந்தோ இல்லாட்டி அவன் அந்த தாய் மாமா யாரோ அவங்களுக்கோ ஏதாவது ஒரு இன்னல் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து கவனித்து கொள்ள வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். மற்றபடி இவங்களுக்கு வந்து இந்த இந்த பீரியட் வந்து சூப்பரான பீரியட், நல்லாவே இருக்கும். All the best. கன்னி மாத பலன், அதாவது புரட்டாசி மாத பலன், அதாவது செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் இருக்குது. சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கன்னிக்கு வரக்கூடிய காலம். அதனால் இந்த மாதம் ஃபுல் கன்னியில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கன்னி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தினுடைய பொதுவான அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூரிய பகவான் வந்து கன்னிலேயே இருக்க போகிறார். பதினேழாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதியே வந்துடுறாரு. புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து கன்னிக்கு வராரு. சுக்கிரன் வந்து கரெக்டாக வந்து கன்னிலேயே இருக்கிறாரு. அவர் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வாக்கில் வந்து துலாத்துக்கு மாறுறார். திரும்பி அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு மாறுறார். சனீஸ்வரர் வந்து கும்பத்திலேயே வக்கரமாக இருக்கார் சதயத்தில். ராகு வந்து மீனத்தில் இருக்கார். கேது வந்து கன்னிலேயே இருக்கார். குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து மாத கடைசியில், அதாவது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வக்கரமாறாரு. மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணை. இப்போ இந்த மாதத்தினுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த மாதம் வந்து கன்னியில் சூரியன் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப ஆக்டிவான ஒரு வீடு அப்படின்னு சொன்னாலே கன்னியாக இருக்குது. கேது அங்கே இருக்கார், புதன் அங்கே இருக்கார், சூரியன் அங்கே இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் மாறுறார் கொஞ்ச நாளில், புதனும் கொஞ்ச நாளில் மாறுறார். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு வந்து கன்னியாக இருக்குது. கன்னியாக இருக்கும்போது உலகத்துக்கே எப்படி இருக்கும்னாக்கா, ஜென்ரலாக வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஏதாவது லீகல் இஷ்யூஸ், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து உலகமே சந்திக்கும். அதற்கான ஒரு ஒரு போர் பூமியோ யுத்த பூமியோ கூட உள்ள களத்தில் இறங்கி வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது இந்த காலகட்டத்தில்.